வணக்கங்க. என் பேர் சுரேஷ்.
சரிங்க.
பேட்டோடை கிராமத்தில் இருக்கோம். கடலூர் மாவட்டம்.
Okay okay.
நாங்கள் இந்த வீட்டில் தான் வாழ்ந்து வந்துட்டு இருக்கோம். இந்த பாப்பாவுக்கு வந்து ஒன்றரை வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்குது.
ம்.
நாங்கள் வேலைக்கு போகிறோம். வேலைக்கு போகிறது எங்கள் மருந்து மாத்திரை செலவுக்கும் சாப்பாட்டுக்கும் தான் கரெக்டாக இருக்குது.
ம்.
அதுக்கான முயற்சி எதுவும் எங்களால் செய்ய முடியல.
ஓ, இது பிரச்சனை கால்.
ஆமாம், கால் கை வாய் இது பேசாது.
இது. ம்.
அந்த பிரச்சனையும் இருக்குது.
ஓ.
யாராவது பெரிய ஆள் மூலியமாக தான் இதை பார்த்து ரெடி பண்ணணும்.
ஓ, சரிங்க. எத்தனை வயசுல இருந்துங்கண்ணா பிரச்சனை?
ஒன்றரை வயசுலேருந்து இப்போ பத்து வயசு வரைக்கும் அந்த பிரச்சனை இருக்குது.
ஓ, சரி சரிங்க. ஓ.
ஆமாம்.
இப்போ என்ன சொன்னாங்க ஹாஸ்பிட்டலில்? என்ன பண்ணணும்னு சொல்கிறாங்க?
ஹாஸ்பிட்டலில் வந்து பிசியோதெரபி தான் பண்ண சொல்லியிருக்காங்க.
ஓ, சரிங்க.
பிசியோதெரபி பண்ணணும்.
ம்.
அதுக்கு வந்து இடுப்பில் சுத்தமாக வலு இல்லை.
ம் ம்.
அதுக்கு தகுந்த மெட்டீரியலை பொருத்தி தான் இதுக்கான நடக்க வைக்கிறதுக்கான வழியை பண்ணணும்.
சரி, ஓகே ஓகே.
அதுதான் எங்களால் பண்ண முடியல.
ஓ, சரி சரிங்க.
எங்களால் முடிஞ்சதை ட்ரை பண்ணி பார்த்தோம்.
ஓ.
அது எங்கெங்கேயோ போகுது, எங்களுக்கு ஒன்றும் புரியலை.
ம். ம். அதுதான். ஓகே, அடுத்தது என்ன சொல்ல வரீங்க? யாராவது ரிக்வஸ்ட்டாக கேட்குறீங்களா என்ன மாதிரி?
இது மெயினாக வந்து பாலாவும் ragavalawrence சாருக்கும் தெரியப்படுத்தினா நல்லாயிருக்கும்.
ம்.
அவங்களால நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களால முடியாது ஒன்றும் இல்லை.
ம்.
ஆனால் எங்களால் அவங்கள மீட் பண்ண முடியாது.
ஆமாம், ஒருத்தர் இந்த மாதிரி அவங்க ஏதாவது ஹெல்ப் பண்ணி இந்த குழந்தைய வந்து காப்பாற்றுறதுக்கு முயற்சிக்கணும், முன் வரணும்.
ஆமாம்.
ம். ஃபிசியோதெரப்பி பண்ணணும்.
ஆமாம், பிசியோதெரபி பண்ணணும்.
ம்.
இந்த புள்ள நடக்கிறதுக்கு வழி செஞ்சு கொடுக்கணும்.
எங்களுக்கு பணம் காசு வேணாம். என் பிள்ளைய காப்பாற்றி கொடுங்க.
ஓ. கை வந்து இது பாப்பாவுக்கு இது இது வேலை செய்யுதுங்களா கை?
அசைக்கிறதெல்லாம் வேலை செய்யுது.
ஓ.
நார்மலாக அசைக்க மாட்டேங்குது.
ஓ, சரி சரிங்க.
அதோட விருப்பத்துக்கு அது அசைக்கும்.
ஓ. நடக்க எந்திரிச்சு நடக்கலாம் அந்த மாதிரி கிடையாது.
முடியாததுக்கு இல்லை,
அதெல்லாம் இல்லை.
ஓ.
நம்ம தான் படுக்க வைக்கணும், நம்ம தான் உட்கார வைக்கணும்.
தூக்கி உட்கார வைக்கணும், போகணும்.
ஓகே ஓகே.
அப்படிதான் இருக்குது.
உங்களால் வந்து இப்போ இப்போ குழந்தைய வந்து ஒரு இது பண்ணுற அளவுக்கு நம்மகிட்ட வாழ்வாதாரம் சிரமம், பின்தங்கி குடும்பம், ஏழ்மையான குடும்பத்தில் வாழ்கிறாங்க.
தானாக எழுந்தாது.
ம்.
ஆமாம், இது வரைக்கும் நாங்கள் இதுக்கு பண்ண வேண்டியது தான் நார்மலாக தான் பண்ணிட்டு இருக்கிறோமே தவிர அதுக்கு நடக்க வைக்கிறதுக்கான ஒரு முயற்சி எங்களால் எடுக்க முடியல.
ஓ, சரி சரி. எடுக்க முடியல. ரொம்ப குடும்பம் வந்து பின்தங்கி இருக்கிறனால.
ஆமாம், என் புள்ள வந்து நைட்டில் தூங்க மாட்டேங்குது, பகலில் தான் தூங்குது.
ம். ம்.
நைட்டில் தூ தூங்குறதுக்கு கூட ஒரு ஆள் உட்காந்துருக்கணும். யூரின் போயிட்டு கூலிங் ஏறி போய் உடம்பு சரியில்லாம போயிடும்.
ஓ. ம்.
அப்படி என் மனைவி உட்காந்து உட்காந்து அவங்களுக்கு உடம்பு சரியில்லாத போகுது.
ஓ, சரி சரி.
ஆமாம்.
இப்போ யாராவது இதுக்கு வந்து முயற்சி பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படியே சொல்கிறீங்க.
ஆமாங்க.
Okay okay. அது
அவங்க ரெண்டு பேர் தான் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சரி சரிங்க.
அவங்களுக்கு மெயினாக தெரியப்படுத்தினா நல்லாயிருக்கும்.
சரி, ஓகே ஓகே. கண்டிப்பாக நானும் இந்த வீடியோ வந்து போடுறேன் சமூக வலைதளங்களில்.
நண்பர்கள், நீங்களும் இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் எல்லாருமே நீங்களும் சோசியல் மீடியாவில் ஒரு ஷேர் பண்ணுங்க. இந்த பாப்பா வந்து நம்ம வந்து இதை உதவி கேட்குறாங்க. கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த வேப்பு என்ன ஊருக்கு சார்?
பேட்டோடை கிராமம்.
பேட்டோடை கிராமத்தில் வசிக்கிறாங்க. இவங்க பேர் சுரேஷ், இந்த பாப்பா பேர் சுகந்தனா.
பி சுரேஷ் சுகந்தனா.
இந்த மாதிரி அவங்க நேரில் வந்து நீங்கள் பாருங்க. அந்த குழந்தைக்கு மிகவும் பாதிக்கப்பட்டு முதுகு தண்டவளம் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பார்க்க நண்பர்கள் எல்லாருமே ஒரு ஷேர் மட்டும் பண்ணுங்க. கேபிஐ பாலா அண்ணா அவர்களுக்கு மற்றும் ராகவலாரன் சாருக்கு தெரியப்படுத்துற வரைக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஒரு சின்ன உதவி. நம்ம யார் யார் வீடியோ ஷேர் பண்றோம், ஒரு பாப்பா அவருக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, எனக்கு மனசு கேட்கல, நேரில் வந்து பார்த்தேன், அதனால வந்து பக்கத்துல ஹெல்ப் பண்ணலான்னு ஒரு அக்காவுக்கு மாற்றுத்திறனாளி ஹெல்ப் பண்ணலான்னு உடுமலைப்பேட்டையில வந்திருக்கேன். எனக்கு பக்கத்துல அந்த அக்கா சொன்னாங்க, இந்த மாதிரி பாப்பா இருக்கு, நீங்களே பாருங்க சார், ஒரு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் உடனே போய் பார்த்தேன். எனக்கு மனசு கேட்கல, அதனால என்ன பண்ணுறது தெரியல. அதனால பெரிய ஆளுங்க இருந்தா யாராவது வந்து முன் வந்து ஏதாவது முன் முடிஞ்ச ஹெல்ப் அவங்களுக்கு பண்ணி அந்த குழந்தையோட அடுத்த முயற்சியை வந்து நீங்க சரிப்படுத்தி கொடுங்க. எல்லாத்துக்கும் நன்றி. இந்த வீடியோ பார்த்த நண்பர்கள் தயவு செஞ்சு ஒரு வீ ஒரு ஷேராவது ஒரு நீங்கள் ஒருத்தர் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஷேர் பண்ணீங்கன்னா அந்த குழந்தையோட உயிரை காப்பாற்றிடலாம். சரிங்களா? நீங்கள் யூடியூப்ல ப ஆயிரம் பேர் பார்த்தாலும் சரி, எத்தனை பேர் பார்க்குறீங்க, அது ஆயிரம் பேரும் ஒவ்வொரு வீடியோ ஒவ்வொரு ஷேர் பண்ணீங்கன்னா எத்தனை பேர்த்துக்கு போகும். அதே போல் அந்த குழந்தைய காப்பாத்துறதுக்கு ஒரு முயற்சி பண்ணுங்க நண்பர்களே. வீடியோ பார்க்குற எல்லாருமே ஒரு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ண நம்புறேன். கண்டிப்பாக ரா ராகவலாரன் சார்னு கேட்டுக்கிறேன், கேபி பாலன் சார் கேட்டுக்கிறேன். ஆனால் நீங்கள் இந்த குழந்தைக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்ச உதவி கண்டிப்பாக அந்த குழந்தைய காப்பாற்றி அடுத்த முயற்சி அந்த குழந்தைக்கு நல்ல வழி விடணும்ண்ணா ஹெல்ப் பண்ணுங்கண்ணா. நான் வந்து கடலூர் மாவட்டத்துக்கு நேரடியாக வந்து பார்த்தேங்கண்ணா, என் மனசு கேட்கலங்கண்ணா. வே மாற்றுத்திறனாளி சந்திச்சு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இப்போ வந்து இந்த பாப்பா வந்து நேர்லயே பார்த்தாங்கண்ணா. நீங்களும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கண்ணா. யாராவதுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் அந்த பாப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கண்ணா. நான் நடக்க முடியாதுண்ணா, பிசியோதெரப்பி பண்ணணும்னு சொல்கிறாங்க, ரொம்ப வேதனைகள் சொல்கிறாங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குங்கண்ணா. வீடியோ பார்க்குற எல்லாருமே சகோதர சகோதரிகள் எல்லாரும் வீடியோ ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. அனைவருக்கும் நன்றி.